ஐயோ இடிச்சிட்டாரு. யாருங்க அந்த ஆளு? பைத்தியக்காரனா இருப்பானா?
ஹாய் ஹலோ ஸ்குவாட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவில், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம நேரில் போய் பார்த்து அந்த கோவில் என்ன ஏது எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை ஆலில் போட்டுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம்.
நீ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான் போகிறோம். நம்ம ஆல்ரெடி நேற்று ஷார்ட்டில் போட்டிருந்தோம், ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம், காஞ்சிபுரம் கோயில் நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க அப்படின்ட்டு. ஸோ அதுதான் போயின்னு இருக்கோம். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம ரைட்டில் பேசினே போகலாம். ஃபஸ்ட் டைம் இந்த மோட்டோ விலாக்லேருந்து மொபைல் வச்சு வீடியோ எடுக்கும்போது ஒரு மாதிரி சையாக தான் இருந்துச்சு. என்னடா இது மொபைல் வச்சு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் போக போக வந்து நம்மளே யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம என்ன தப்பு பண்ணலையே, வீடியோ தானே எடுக்கிறோம், அதெல்லாம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணிட்டேன் நானே. சரி நம்ம பிடிச்சதை பிடிச்ச மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு. இந்த ரோடு ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. இந்த ரோடு எம்டியாக இருக்குமா, இந்த டாப் ஸ்பீடு ஏற்றி ஏற்றி மாட்டிக்கிட்டு அடிக்கடி டாப் ஸ்பீடு ஏற்றுவேன். ஆனால் முன்னாடி வந்து மொபைல் இருக்குது, அதனால யோசிக்க வேண்டியதாக இருக்குது, சரி மொபைல் கீழே வந்துடுமோ அப்படின்ட்டு. ஸோ அந்த வண்டியில் வந்து இந்த மொபைல் வச்சு ஒரு 100 வரைக்கும் போயிருக்குங்க. அப்பயும் வந்து இந்த மொபைல் வந்து இங்கே விழலை, எதுவும் ஆகலை, ஸ்ட்ராங்காக தான் அப்படியே தான் இருக்குது. இந்த ஷேக் ஆகி லூஸ் ஆகலை, ஸ்ட்ராங்காக அப்படியே தான் இருக்குது. மினிமம் 100 வரைக்கும் போயிருக்கேன் இந்த மொபைல் ஹோல்டர் வச்சுன்னு. நல்லா தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை வரலை. ஸோ இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருமான்ட்டு தெரியலங்க. பார்க்குறாங்க வந்து இந்த 2 வாரமாக பார்க்குறேன். காலையில ஆனால் அது பாருங்க வெயில் அடிக்குது, நைட் ஆனால் மழை பெய்யுது. அதான் ஏன்னே தெரியலங்க. நேற்று தான் சரின்னு துணியெல்லாம் துவைச்சு போட்டேன். சரி நல்லா வெயில் அடிக்குது அப்படின்ட்டு. 6 மணிக்கும் வெயிலாக தான் இருந்து, நைட்டு கூட மழை வரல, ஸ்டார்லாம் இருந்துச்சு, ஸ்டார் மூணுலாம் இருந்துச்சு. நைட்டு 2 மணிக்கு நான் கரண்ட் ஆஃப் எழுந்து பார்க்குறேன், மழை பயங்கரமாக பெய்யுது. ஏன்னே தெரியல. பகலான வெயில் அடிக்குது, நைட் ஆனால் மழை பெய்யுது. தெரியுதுங்களா? ஸ்ரீ சங்கரா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு. ஸோ இங்கே தான் படித்தேன் நான். அதெல்லாம் மறக்கவே மெமரிஸ்ங்க அதெல்லாம்.
இந்த பாருங்களா, வண்டி சர்வீஸ் பண்ணி காமிச்சிச்சு. பட் எப்போ சர்வீஸ் வரதுன்னு தெரிலங்க. காய்ஸ், ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டோம். இப்போ அடுத்து அந்த கோயில் நடந்த போயின்னு இருக்கோம். கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்துல ரொம்ப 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 ஃபேமஸான கோயில்னு பார்க்க போகிறோன்னா அந்த கைலாசநாதர் கோவில் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து பல வருஷமாக இருக்குது. கோயில் பல வருஷம்னா எப்படி சொல்றது, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் அது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் அது இன்னும் அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு சில இது மட்டும் செதஞ்சிருக்கும், ஒரு சில சிலை மட்டும் செதஞ்சிருக்கும். ஆனால் அழகாக இருக்குங்க கோயில் பார்க்கறதுக்கு. ஆனால் வாங்க நான் காட்டுறேன். நம்ம காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் இதுதான். நம்ம சின்ன வயசுல வந்து காஞ்சிபுரம் வந்தோன்னா இங்கே தான் பஸ் ஏறேன் நான். வரோம் வரோம். நான் ஃபஸ்ட்டே ஒரு லாகில் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். நான் வந்து ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கு மட்டும் போயிட்டு வர மாட்டேன், அது இருக்கிற எல்லா பிளேஸ் சுற்றி சுற்றி பார்ப்பேன் நான். ஸோ இதனால தான் இப்போ சுற்றி நிற்கிறேன். சரி, கொஞ்சம் தூரம் வந்துட்டோம், இது கொஞ்சம் தூரம் தானே பஸ் ஸ்டாண்டு, போயிட்டு வீட்டு வந்துடலாம் அப்படின்னு சுற்றி இருக்கேன். இப்போ நான் யார் உதவியும் கேட்க மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு காஞ்சிபுரம் எல்லா இடமும் தெரியும் நம்மளுக்கு. இதோ பாருங்க, போலீஸ்காரங்க போகிறாங்க. முறிக்கிற முன்னாடி போகலாம் பார்த்தேன், சரி ஸ்பீடாக போயிடலாம் முன்னாடி அப்படின்னு நினச்சேன். ஆனால் போலீஸ் அங்கிள் போகிறாரு, பயமாக இருக்கு போகிறதுக்கு. முன்னாடியெல்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பைக் ஓட்டோன்னா பயப்படுவாங்க, எங்கே போலீஸ் கிட்ட மாட்டிப்போமோ அப்படின்ட்டு. ஏன்னா வீட்லேயே அந்த பைக் தர மாட்டாங்க நம்பி, இவங்கள்ட்ட லைசன்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படி ஓட்டு போகணும் அப்படின்ட்டு. இப்போது நம்மளுக்கு தனியாக சொன்னால் பைக் வந்துருச்சு, நமக்கு பயமே தேவையில்லை. ஏன்னா நம்ம லைசன்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, ஆர்சி புக் எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம ஏன் பயப்படணும்? பயப்பட தேவையில்லையே.
இதை வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தான், 10 மீட்டர் இருக்கும். நாங்கள் அந்த கோவிலோட வியூ காட்டுறோம் உங்களுக்கு. தரமாக இருக்கும் அந்த வியூவே. அதோட வரலாறு வந்து நிறைய இருக்குங்க. நான் வந்து அங்கே போய் சொல்கிறேன் உங்களுக்கு. திருவிழா கோபுரம் அதை பாருங்க. அந்த கோபுரம் தான் வந்து இந்த கோவில். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலுங்க அது. இன்னும் பார்த்தீங்கன்னா எப்படியே நிற்குதுன்னு. கோபுரம் தெரியுதா? ஸோ அந்த கோபுரம் தான். இங்கே பாருங்க, அந்த கோவிலாண்ட வந்துட்டோம் நம்ம. அங்கே உள்ளே போயிட்டு அந்த கோவில் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு காட்டுறோம் உங்களுக்கு. இந்த கோவில் தான் நீ நம்ம பார்க்க போகிறோம். கோவில் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு.
ஸோ ஸ்காட் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கோவில். ஸோ இதுதான் கோவில் புராணம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கோவில் ஆப்போசிட்டில் தெரியுதுங்களா? நந்தி வர்மா இருக்கார். தஞ்சை பெரிய கோயிலை வந்து இந்த கோயிலை பார்த்தா கட்டணை அப்படின்னா ஒரு வரலாறு இருக்குதுங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த கோயில் எப்படி இருக்குது என்ன இது அது சிறப்பு அம்சம்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், இதுதான் கோவில். சிலையெல்லாம் பார்த்தீங்களா உடஞ்சா மாதிரி இருக்குது. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க நந்தி கூட இது உடஞ்சி போயிடுச்சுங்களா. கிட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் இது. ஸோ அதனால தான் இப்படி இருக்குது.
இங்கே முருகர் ஒருத்தர் இருக்கார், ஆறுமுகத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், 6 வருஷம் பழமையான கோயில் எப்படி என்ன ஏது என்ன கண்டிஷன் இருக்குது அப்படின்னு பாருங்கள். தெரியுதுங்களா? உள்ள உடஞ்சி போய் சிதைஞ்சு போய் இருக்குதுங்க. இங்கே நந்தி பாதி தலையே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதோ பாருங்க, இது வந்து உள்ள சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணியெலாம் இந்த இது வழியாக தான் கீழே ஊற்றும். கீழே ஊற்றி இதை பழுப்பு போட்டு இப்படி வெளியே போய்டும் அப்படியே. இதான் நான் சொன்ன கோவில். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இதோ ஒரு நந்தி தெரியுறாரா? பாருங்க, உடஞ்ச மாதிரி தெரியுதுங்களா? ஸோ கோவிலெலாம் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். இதோ பாருங்க கோவில் உள்ளே எல்லாம் வீடியோலாம் எடுத்துட்டேன். அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க பைக் எடுத்துன்னு பறக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, சுற்றி பார்த்தீங்களா? அவ்வளோ சூப்பராக வந்து பராமரிக்கிறாங்க கோயில். பாருங்க, ஆப்போசிட்டில் நந்தி வருமாறு. ஸோ ஸ்குவாட் கோயிலில் பார்த்துட்டோம், வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். வாங்க அடுத்து வீட்டுக்கு தான் போகிறோம், வாங்க போகலாம். கோவில் இப்போ கிளம்ப போகிறோம். கோவிலேருந்து கிளம்பிட்டோங்க.
நம்மளுக்கு வந்து இந்த சாமி கும்பிட்றது ஸோ அதெல்லாம் பிடிக்காதுங்க. நம்மளுக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை, பிடிக்காதுன்னா நம்பிக்கை இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஆச்சு, சின்ன ஒரு விஷயம் வந்து என் மனசை பாதிச்சுங்க. அப்போதுலேருந்து சாமி கும்பிட்றதை விட்டேங்க. நான் கோவிலுக்கு போவேன், ஆனால் என்ன ஒன்றும் சாமியை கும்பிட மாட்டேங்க. போகிறோமா ஜாலியாக சுற்றி பார்த்தோம், ஜாலியாக சுற்றி பார்த்தோமா வந்தோமா அவ்வளோதாங்க. என்ஜாய் பண்ணதுக்கு போவேன் அவ்வளோதான். மற்றபடி கோயில் சாமி கும்பிட்றது, இந்த பொட்டு வைக்கிறது அதெல்லாம் வந்து எனக்கு வந்து பிடிக்காதுங்க. எனக்கு நம்பிக்கையும் போயிடுச்சுங்க. கடவுள் இருக்காரு நம்பிக்கையும் போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நம்மளை வந்து நம்ம நம்புகிறோம், அதுக்கப்புறம் தான் கடவுள் எல்லாம். ஆனால் என்ன ஒன்று, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கோயிலுக்கு போவாங்க, ஆனால் தடுக்க மாட்டேன் நான். நீங்கள் போகிறீங்களா போங்க, வரீங்களா வாங்க. ஆனால் என்ன சாமி கும்பிடு, பொட்டு சாமி கும்பிடு, பொட்டு வை அப்போல்லாம் சொல்லாத. என்ன உனக்கு பிடிச்சிருதா நீ போறியா அத்தோட நிறுத்திக்கோ, வேணாம் சொல்லாத. கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போய் சாமி கும்பிடு, பொட்டு வை அப்படி சொல்லாத அப்படின்றவங்க. நான் வீட்டில் கூட சாமி கும்பிட்டா கூட நான் வந்து பொட்டுலாம் வைக்க மாட்டேன், சாமியும் கும்பிட மாட்டேன். மோஸ்ட்லி அந்த சாமி ரூம் உள்ளே போக மாட்டேன். சாமி ரூம் உள்ளே நிறைய பேர் வந்து இருப்பானுங்க. காலேஜில் கிளாஸுக்கு ஒருத்தர் இருப்பானுங்க, நான் படிக்கிற பையன், நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இருப்பானுங்க. அவனுங்க ஏன் தான் இருக்கானுங்கன்னு தெரியல. சப்போஸ் நம்மளே நல்லா இருக்க விட மாட்டானுங்க, அவனும் நல்லா இருக்க மாட்டானுங்க. நம்ம எங்கேயாச்சும் வெளியே போனோம்னு வச்சுக்கலாம், போய் மேம்கிட்ட போட்டு கொடுத்துருவானுங்க, வெளியே போயிருக்கான் அப்படின்ட்டு. அவனும் கூப்பிட்டா வரமாட்டான், வெளியே போகலாம் அவங்க வரமாட்டான். இல்லை நான் படிக்கணும், இல்லை வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி கண்டிப்பாக கிளாஸுக்கு ஒருத்தன் இருப்பான். மறக்காம அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஐடி மென்ஷன் பண்ணுங்கள் எனக்கு. அது விட்டால் இங்கே தேட்டர் ஒன்று வந்து பாருங்க, கார்த்திகேயன் தேட்டரு. இங்கேயே வந்துடுவான் அவங்க, தெரியுதுங்களா? கார்த்திகேயன் சினிமா தேட்டரு இங்கேயே வந்துடும் படம் பார்க்கறதுக்கு அடிக்கடி. ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு, ஏன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு ஸ்கூல் பசங்க பார்த்தீங்களா, ஜாலியாக கட் அடிச்சுட்டு போகிறாங்க வெளியே. இந்த பையன் பாய் சொல்கிறாங்க நம்மளுக்கு. ஐயோ இடிச்சிட்டாரு. யாருங்க அந்த ஆளு, பைத்தியக்காரனா இருப்பானா?
பாருங்க, அவன் பாருங்க, இடிச்சிட்டு என்ன பண்ணுறான் பாருங்க. நல்லா தாங்க போயிருந்து டக்குன்னு பிரேக் போட்டான் அந்த ஆள். பிரேக் போட்டதுனால பின்னாடி வந்த அந்த அந்த அண்ணன் வந்து இடித்து, நம்ம வந்து அவரை இடித்து, எப்படியோ நம்ம வந்து ஸ்லோவாக தான் போனோம். ஸ்பீடாக போயிருந்தா நம்ம நிலமை அவ்வளோதான். இந்த அக்கா ஃபுல்லாக இடித்து இது பண்ணியிருக்கோம். இது ஸ்லோவாக போனதுனால நம்ம தப்பிச்சோம். இங்கே இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ தலை பயங்கரமாக இருக்குது இந்த ஹெல்மெட் இந்த ஃபோனை மாட்டிக்கின்னு. அதனால் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கான் ஆனில் போட்டுங்க.